வைகை அணையிலிருந்து மதுரை, திண்டுக்கல் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பூர்வீக பாசன நிலங்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. போடிமெட்டு மலை கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் ரூபாய் 1,30,00,000 மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சஜ்ஜீவனா வழங்கினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வழங்குவதற்கான சிறப்பு மருத்துவ முகாம் 3 நாட்கள் நடைபெற உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி 19ஆம் தேதி போடிநாயக்கனூர் அரசு மருத்துவமனை, 21ஆம் தேதி சின்னமனூர் அரசு மருத்துவமனை மற்றும் 23ஆம் தேதி உத்தமபாளையம் அரசு மருத்துவமனை ஆகிய இடங்களில் நடைபெறுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் நடைபெறும் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக தேனி மாவட்டம் வழியாக செல்லும் பக்தர்களின் வசதிக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜ்ஜீவனா தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டு ஒரு வழி பாதை கம்பம்மெட்டு வழியாக ஒரு வழி பாதை, ரிட்டர்ன் வரும்பொழுது தேக்கடி வழியாக வருவாங்க. டிசம்பர் மாதம் குறிப்பாக ஒரு 25 தேதிக்கு மேலதான் இந்த ஒரு வழி பாதை அமல்படுத்தப்படும். அதற்கு முன்பு வரை நம்ம இப்போது வரக்கூடிய பாதைகளை இரண்டு வழி பாதையாக முழுமையாக அவர்களுடைய விருப்பம் போல அந்த பாதையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது போக நம்ம தமிழகத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த வழி பாதை மாற்றுதல் குறித்தான விவரங்கள் பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாகவும் பரவலாக அவர்களுக்கு லாஸ்ட் டைம் ஒரு மேப் போட்டிருந்தோம். ஸோ அந்த மேப் மாதிரி போட்டு அவங்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அங்கேயே கொடுத்துருவோம். ஸோ அதனால அவங்களுக்கு வழி பற்றி சங்கடங்கள் எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. இது போக லாஸ்ட் டைம் இந்த ஐயன் ஆப் ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து எப்போ நடை திறக்கிறது, எப்போ பூஜை நடக்கிறது, இந்த மாதிரியான விவரங்கள் கிடைக்கிறது ஒரு ஈஸியாக இருந்தது. ஸோ அதையுமே இந்த வருஷம் நம்ம வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆப் பற்றின விவரங்களையும் அவர்களுக்கு பிரபலப்படுத்துறதா சொல்லியிருக்கோம்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் உயிரிழந்த தேனியைச் சேர்ந்த ராணுவ வீரர் திரு முத்துவின் உடல் அவரது சொந்த ஊரில் 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. உத்தமபாளையம் அருகே உள்ள சண்முகாநதி அணையிலிருந்து அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 1640 ஏக்கர் புஞ்சை நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. பனை மேம்பாட்டு இயக்கத்தின் கீழ் அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் தொழிற்சாலை வளாகங்கள் என அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள், அரசு அலுவலர்கள், தன்னார்வலர்கள் ஆகியோர் மூலம் பனை விதைகள் நடவு செய்து 1 லட்சம் பனை மரங்கள் வளர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. சோத்துப்பாறை மற்றும் மஞ்சளாறு அணைகளிலிருந்து முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. சோத்துப்பாறை அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் மூலம் பெரியகுளம் தாலுகாவில் உள்ள லட்சுமிபுரம், மேல்மங்கலம், ஜெயமங்கலம், வடுகப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் 2865 ஏக்கர் விளைநிலங்களும், மஞ்சளாறு அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் மூலம் தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 5259 ஏக்கர் விளைநிலங்களும் பாசன வசதி பெறுகின்றன. புத்தகங்கள் மீது கொண்ட பற்றால் தன் வீட்டின் ஒரு பகுதியை நூலகமாக மாற்றி வாசிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தி வருகிறார் ஜெயமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த அரசு உதவி பெறும் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் திரு மகாராஜன்.
செம்பச்சை நூலகம் என்கிற பேரில் ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகத்தை உருவாக்கியிருக்கிறோம். கடந்த 25 ஆண்டு காலமாக எங்களுடைய சேகரிப்பில் கொண்டு வரப்பட்ட புத்தகங்கள் அனைத்துமே இந்த நூலகத்தில் வந்து இருக்குது. தமிழ் மொழி, இலக்கியம், வரலாறு, பண்பாடு, சமூகம் சார்ந்த பல்லாயிரக்கணக்கான நூல்கள் இந்த நூலகத்தில் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதே போல் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு அவர்களுடைய துறை சார்ந்த தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய வகையில் பல்வேறு விதமான போட்டித் தேர்வு நூல்களையும் இந்த நூலகத்தில் வந்து வச்சிருக்கிறோம்.
வடகிழக்கு பருவமழை காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழையால் மாவட்டத்தில் உள்ள அணைகள் மற்றும் நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. முல்லை பெரியாறு அணையில் மராமத்து பணிகளுக்கான தளவாட பொருட்கள் கொண்டு செல்ல கேரள வனத்துறை தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருவதை கண்டித்து மத்திய துணை கண்காணிப்பு குழுவின் ஆய்வை தமிழக பிரதிநிதிகள் புறக்கணித்தனர். இதனால் அந்த ஆய்வு ரத்து செய்யப்பட்டது. பெரியகுளம் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தோட்டக்கலை பயிர்களில் இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. காமாட்சிபுரத்தில் உள்ள வேளாண் அறிவியல் மையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மாவட்ட அளவிலான வள மையத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் திரு எல் முருகன் திறந்து வைத்தார். தொடர்ந்து பெண் விவசாயிகள் மற்றும் பெண் தொழில் முனைவோர்களுக்கான தொழில்நுட்ப கருத்தரங்கில் சிறப்புரையாற்றிய அமைச்சர், விவசாயத்தை பெருக்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி உள்ளதாக கூறினார்.